Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் september மாத ராசி பலன்கள் அதுதான் சொல்ல போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத ராசி பலன் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி பொது பலன்கள் சொல்லக்கூடிய வழக்கமாக நடைமுறையில் இருந்து வருது. அப்போ தான் எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்புவீங்க. அந்த பொது பலன் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா 12 ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன்களை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதரை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா தெய்வம் மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். செப்டம்பர் மாதம் நவக்கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்கார், மிதுனத்தில் செவ்வாய் இருக்காங்க, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் சூரியனும் புதனும் இருக்காங்க, கன்னியில் கேதுவும் சுக்கிரனும், கும்பத்தில் சனி வக்ரமாக இருக்கார், மீனத்தில் ராகு இருக்காங்க. இந்த வகையில் பார்க்கும் பொழுது செவ்வாய் மாறி இருக்கு. குருவுடன் சேர்ந்த செவ்வாய் மிதுன ராசிக்கு மாறி இருக்கு. அதே போல் சூரியனோட புதனும் கேதுவோட சுக்கிரனும் இணைஞ்சிருக்கு. இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களிலே நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும், இரண்டுமே சரிசமமாக இருக்கும். அப்படிப்பட்ட மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் விளங்க போகுது. பெரும்பாலும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய இயற்கை சீற்றங்கள், அழிவுகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கு. இது பின்னோக்கி பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த வகையில் இப்போ பார்க்கும் பொழுது அந்த செவ்வாயாகப்பட்ட நெருப்புக்கோள், சூரியனும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க, செவ்வாயும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க. அந்த செவ்வாய் காற்று ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியிலே இருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது நெருப்புக்கு என்ன, காற்று இருந்தால் இன்னும் அதிகமாக நெருப்பு வீசப்படும். இப்போ நெருப்பு அணைஞ்சு போச்சுன்னா நெருப்பு அணையிற மாதிரி இருக்கும், என்ன பண்ணுறோம், நம்ம காற்று உண்டாக்கி அதை எரிய வைக்கிறோம். ஓமத்தில் பல வகை நெருப்பு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம். அடுப்பு பற்ற வைக்கும்போது இருந்தது. அந்த காலத்துலாம் கரிய அடுப்பு தான் இருந்தது.
அந்த வகையிலே இப்பொழுது தீயால் ஏற்படும் கண்டங்கள் அதிகமாக இருக்கும். காற்றால் ஏற்படக்கூடிய புயல், மழை, வெள்ளம், தீயால் ஏற்படக்கூடிய கண்டங்கள், தீ விபத்துக்கள் இதெல்லாமே அதிகமாக நடக்க போகுது. அது இல்லாமல் சூரியனும் புதனும் சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாங்க. அதுவும் கடகத்தில் இருக்குது. அது நல்ல விஷயந்தான். அப்போது இதனால் வரைக்கும் இருந்த ஒன்றுமே நம்மளுக்கு வேணாம், நம்ம வரைக்கும் அந்த வம்பு அப்படின்னு இருந்த ஒரு ஆன்மீக பெரியோர்கள், அறிவு சார்ந்தவர்கள், சான்றோர்கள் எல்லாருமே இப்போ முன்னுக்கு வருவாங்க. ஏன்னா நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நிறைய பெருகிடுச்சு. இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இளம் பெண்கள், சிறுமிகள்லேருந்து இளம் பெண்கள்லேருந்து வயதான மூதாட்டிகள் கூட பாதிக்கப்படுறாங்க. அதனால் இது எதனால் ஏற்படுகிறது என்று பார்த்தால், நான் முன்னமே சொல்லியிருந்தேன், சுக்கிரன் வந்து நீசப்பட்டு கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். கேதுவோடு சேர்ந்து ராகுவால் பார்க்கப்படுகிறார். இது பாரி இருக்கும்பொழுது சுக்கிரனுடைய தன்மை தான் இந்த சம்மந்தப்பட்ட பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அது கேது வந்து கூட இருக்கிறனால அது கெடுத்து கொண்டே தான் இருப்பார். அப்போது இந்த காலகட்டங்களிலே நிறைய கற்பழிப்புகள் ஏற்படும், பெண்கள் பாதிக்கப்படுவார்கள், பெண்களாலேயே நிறைய பிரச்சனைகள் வரும். களவு பொருட்கள் இதனால் கூட பாதிப்பு இல்லாமல் பெண்கள் மது மாது சூது சொல்கிறோம் இல்லையா, அதில் அந்த மாது அப்படின்ற பெண் வகையிலேயே பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இது உள்ளூர், வெளிநாடு எல்லா இடத்துலையுமே நடக்கும். வெளியூர், வெளிநாடு இது மாதிரி எல்லாமே நம்ம கேட்டுன்னு தான் இருக்க போகிறோம். இப்போ கேட்டு தான் இருக்கோம், இன்னும் அதிகமாக தான் ஆக போகுது. இந்த காலகட்டங்கள் அப்படி தான் இருக்க போகுது. அப்போது என்ன பண்ணணும்? அறிவு சார்ந்த பெரியோர்கள் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கணும், அரசாங்கம் தீர்வு கொடுக்கணும், நீதிமன்றம் இதுக்கு முன் வந்து தாமாக முன் வந்து விசாரித்து தீர்ப்பு வழங்கணும், நல்ல தீர்ப்பு வழங்கணும். சட்ட திருத்தங்கள் கண்டிப்பாக வேண்டும். அப்பொழுதுதான் பாதிக்கப்படும் பெண்களுடைய இந்த அவல நிலை மாறும். இது பொதுவான கருத்தாக சொல்லப்பட்டிருக்கு. மக்கள் இப்படி தான் விரும்புகிறாங்க, எதிர்பார்க்குறாங்க. அதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். அப்போது இது மாதிரி இந்த பொது பலன்லாம் நடக்க போகுது. இது இல்லாமல் அந்த சனியாகப்பட்ட வக்கர வட்டிருக்கிறனாலையும் அவருடைய வீஷணம் அதிகமாக இருக்கிறனாலையும் காற்று சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்டது இதெல்லாமே கூட நிறைய வரத்துக்கு வாய்ப்பு. கடல் நீர் உள்வாங்கும். உள்வாங்கினாலும் என்ன, அந்த மாதிரி ஒரு சுனாமி, ஏற்கனவே சுனாமி வரும்போது இந்த மாதிரி தான் உள்வாங்குச்சு. நிலநடுக்கம், சுனாமி போன்ற ஆபத்துகள் ஏற்படக்கூடிய அமைப்பாக தான் இந்த மாதிரி இருக்க போகிறது. நிலச்சரிவுகள் மீண்டும் ஏற்பட போகுது. வெள்ளம் வந்துட்டால் நிலச்சரிவு ஏற்படும். ஆகக்கூடி இயற்கை சீற்றங்கள், அழிவுகள் ஏற்பட போகிறது. எதுக்கு நம்ம தயார்படுத்திக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அது இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் செய்யக்கூடாது.
நல்லது மட்டும் செயல்படுத்தணும், நல்லவங்களோட பழகணும். தீய நட்பு கண்டிப்பாக கேடு விளைவிக்கும். நம்ம தீய நட்போடு இருந்தோம்னா அவங்க மாட்டிக்கும் போது நம்மளும் தான் மாட்டிப்போம். அங்கே விசாரணையில் வரும்போது அவரோட யார் இருந்தாங்கலாம் பார்ப்பாங்க. பார்த்தா இப்போ நீங்களும் தான், நீங்கள் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டீங்க. இருந்தாலும் நீங்களும் அந்த வம்பிலை மாட்டிக்கொண்டு சிறை செல்ல நேரிடும். அதனால் தீய நட்பை அறவே விலக்குவது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இதனால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு அம்மன் வழிபாடு ரொம்ப சிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. உக்கிரமான தெய்வங்கள் அம்மன் வழிபாடு, அங்காள பரமேஸ்வரி, வாராகி அம்மன், காளி. பெரும்பாலும் காளி வழிபடுறது ரொம்ப விசேஷம் இந்த நாளில். காளியை வழிபட்டால் எல்லோரும் மக்கள் வென்றும் ஒன்று சேர்ந்து காளிக்கு வழிபாடு நடத்தி அந்த காளிக்கு தேவையான விரத முறைகள், நடைமுறைகள், காளிக்கு தேவையான நெய்வேத்தியங்கள் செய்து அவளுக்கு கொண்டாடி மகிழ்ந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். அப்போது பெண்களுடைய கை ஓங்கி வரும், ஆண்களுடைய இது மட்டுப்படும். காளி ஒருத்தியால் மட்டும்தான் முடியும். இது நான் காளி உபாசகர்களால் சொல்ல முடியும். அப்பேற்பட்ட சிவனையே தன்னுடைய காலில் போட்டு மிதித்து தன்னுடைய கோபத்தை நிலைநாட்டிய கோவில் காளி. அப்போது இப்போ ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு காளி தேவி வழிபாடு ரொம்ப உகந்துன்னு சொல்லி இந்த பொது பலன்களை இத்துடன் நிறைவு செய்து அடுத்ததாக 12 ராசிகளுடைய பலனை இப்போ பார்க்க போகிறோம். அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான september மாத ராசி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது துளாராசிக்காரன் சொல்ல போகிறேன். துளாராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா சனி 5ஆம் இடத்துல இருக்கார், 6ல் ராகு, 8ல் குரு, 9ல் செவ்வாய், 10ல் சந்திரன், 11ல் சூரியன் புதன், 12ல் கேது சுக்கிரன். இப்படி தான் கிரக நிலைகள் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா துளாராசிக்கு கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்குது. எந்த வகையிலன்னு பார்க்கும்போது மனதில் குழப்பங்கள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள், நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, அது ஒன்று நடக்கும். இது மாதிரி தான் விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு வரும். இந்த மாதிரி நேரத்தில் தான் மனசை அலைபாயாமல் ஒரே சிந்தனையோடு இருக்கணும். அதுக்கு ஒரே வழி தியான மார்க்கம்தான். விடிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்து தியானம் பண்ணி உட்காந்து தியானம் பண்ணலாம். இரவு படுக்க போகிறது முடி தியானம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த குழப்பமான மனநிலை போயிடும். என்ன ஆகுமோ ஏதாகுமோ இப்படியே தான் இந்த காலகட்டங்கள் எல்லாமே இருந்துகிட்டு வருவீங்க. அப்போ அதுக்கு ஒரே வழி இதுதான், தியான முறைகள் தான் சொல்லணும். இறை வழிபாடு பண்ணலாம், அடிக்கடி கோயில் போயிட்டு வரலாம், நல்ல எண்ணங்களை மனசில் விதைக்கலாம். இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். திடீர்னு ஒருத்தர் கடன் கேட்டிருப்பீங்க, அது நீங்கள் கேட்கும்போது கிடைக்காது, கேட்காத நேரத்தில் கிடைக்கும். அது மாதிரி எதிர்பாராத சந்திப்பு கிடைக்கும். இந்த மாதிரிலாம் நடக்கும்.
அது இல்லாமல் வீண் வம்புல போய் மாட்டிக்கிறது, செய்யாத தப்புக்காக தண்டனை அனுபவிக்கிறது, இது மாதிரிலாமே கூட வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதுக்கு ஒரே வழி வந்து நான் சொல்லக்கூடிய இந்த இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே ஓரளவுக்கு அதில் தப்பிச்சு வந்துடுவீங்க. அது இல்லாமல் நீண்ட நாளாக உங்களுக்கு எப்போயோ வேண்டியிருப்பீங்க, ஒரு தெய்வத்துக்கு பிரார்த்தனை செஞ்சுருப்பீங்க, அது ஒரு வேண்டுதல் இருந்திருக்கும். அதெல்லாமே இப்போது நீங்கள் செய்யலாம். அது மாதிரி வேண்டுதல் பிரார்த்தனை நிறைவேற்றினாலே ஓரளவுக்கு நல்ல விஷயம் தான் நடக்கும். அந்த இறையருள் கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா? நம்ம அவங்களுக்காக தானே செய்கிறோம். இது இல்லாமல் வேலை விஷயத்துலையும் குழப்பங்கள், தொழிலில் தனித்து இயங்க முடியாத ஒரு சூழ்நிலை, அடுத்தவங்களோட தயவோடு இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் ஒரு குழப்பங்கள், ஒரு பரபரப்பு, வியாபாரத்தில் மந்த நிலைமை, இது மாதிரிலாமே தான் இருக்கும். இருந்தாலும் கடைசியாக தெய்வ அனுகிரகத்தோடு உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, விரதம் இருக்கணும். உங்களுக்கு இஷ்ட தெய்வம் அப்படின்னு ஒன்று இருக்கும். எல்லாருக்குமே குலதெய்வம் இருக்கும், இஷ்ட தெய்வம்னு இருக்கும். அந்த இஷ்ட தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு அதுக்குண்டான நாள் நட்சத்திரம் பார்த்து ஒரு நாள் முழுவதுமே, ஒரு நாள் விரதம்னாலே காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் சொல்லுவோம். அது மாதிரி ஒரு விரதம் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு முருகருக்கு விரதம் இருக்கீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் காலையில் 6லேருந்து சாயந்தரம் 6 வரைக்கும் இருக்கலாம். பெருமாளுக்கு புதன்கிழமை, தாயாருக்கு வெள்ளிக்கிழமை, அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை, இது மாதிரிலாம் பண்ணலாம். திங்கள் சிவனுக்கு பெருமாள்னா திங்கக்கிழமை சோம விரதம்னு சொல்லுவாங்க, திங்கக்கிழமை இருக்கலாம். குருவுக்கு விரதம்னா வியாழக்கிழமை இருக்கலாம். இது மாதிரிலாம் அதுக்குண்டான நாள் நட்சத்திரம் பார்த்து இருந்தால் கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அது மாதிரி விரதங்களை அனுஷ்டிக்கிட்டு வரலாம். நீங்கள் ஒரே சிந்தனையோடு இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த துளாராசிக்காரங்க நீதித்துறையில் இருக்கிறவங்க, சட்டத்துறையில் இருக்கிறவங்க, அவங்க எல்லாமே வெற்றி பெறுவாங்க. நல்ல விஷயம் தான் நடக்கும். அது இல்லாமல் பெண்களை கவரக்கூடிய வகையில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் ஓரளவுக்கு நல்ல விஷயம் தான் நடக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தக வாணிகம் அதெல்லாமே நல்லா நடக்கும்.
இதில் வந்து ரியல் எஸ்டேட்டு, அப்புறம் வந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசியல், சமூகம், சினிமா, இது மாதிரி துறையில் இருக்கிறவங்க தான் கொஞ்சம் கஷ்டமான காலமாக இப்போ சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் எளிதில் நம்பக்கூடாது, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. நீங்கள் அவர் கேட்குறாரு கொடுங்க, நான் வாங்கித்தரேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. உங்களுக்கு விருப்பம் தான் கொடுங்க, நீங்கள் பார்த்துங்க அப்படி தான் சொல்லணும். அப்படி பண்ணால் தான் நீங்கள் தப்பிச்சு வர முடியும். இல்லைன்னா நீங்களே மாட்டிப்பீங்க. நீங்கள் தான் சொன்னீங்கன்னு தான் நான் கொடுத்தேன் அப்படின்வாங்க. அது மாதிரிலாம் இருக்குது. இது இல்லாமல் அடுத்தவரை நீங்கள் விமர்சனம் பண்ணுறதை அறவே ஒழிக்கணும். அது மட்டும் நீங்கள் இந்த போல் காலகட்டங்களில் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. யாரையும் விமர்சிக்கக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கே பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் பெண்கள் வகையிலையும் நீங்கள் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்படும், சின்ன சண்டை பெரு சண்டை ஆகிடும். அதெல்லாம் பார்த்து நடந்துக்கணும். தாயார், மனைவி, புத்திரி, இது மாதிரி வழி உறவுகள்லாம் அன்பாக ஆதரவாக இருந்துக்கணும். இல்லைன்னா அவங்களே உங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பாக வந்து நிற்கும். உங்களை மேலே தப்பு சொல்லுவாங்க, அம்மா இவர் செஞ்சிருப்பார் அப்படி தான் சொல்லுவாங்க அவங்களே. அதனால் எந்த ஒரு உறவையும் நட்பையுமே நம்ம விடக்கூடாமல் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு அன்பாக ஆதரவாக இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லமே தான் நடக்கும். நீங்கள் இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது பெரும்பாலும் தாயார் வழிபாடு பண்ணலாம், பெருமாள் வழிபாடு பண்ணலாம். லக்ஷ்மி நரசிம்மர் அப்படின்ற ஒரு நரசிம்மரோட லக்ஷ்மி இருக்கிற மாதிரி அந்த நரசிம்மர் வழிபாடு பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம், தப்பு கிடையாது. பெரும்பாலும் உங்களுக்கு பழைய விஷயங்கள் அப்படியே நிற்கும். ஒன்று ஒரு விற்காமல் இருக்கிறது, இல்லை ஏதோ ஒன்று வாங்கணும்னு நினச்சிப்பீங்க, அது வாங்காமல் இருக்கிறது, நம்மக்கிட்ட வர முடியாமல் இருக்கிறது, இப்படி தான் இருக்கும். அதெல்லாமே இன்னும் கொஞ்சம் சில காலங்கள் கழிந்த பிறகு தான் நடக்கும். அதுக்கு இப்போ உள்ள காலகட்டத்தை நம்ம தயார்படுத்திக்கணும். அதுக்கு தான் அந்த நம்ம செய்யக்கூடிய இறை வழிபாடு, தான தர்மங்கள் எல்லாமே கை கொடுக்கும் நம்மளுக்கு. இது இல்லாமல் இந்த துளாராசிக்காரங்க கண்டிப்பாக பெண்கள் முன்னேற்றத்துக்கு, ஆண்களாக இருந்தால் பெண்கள் முன்னேற்றத்துக்கு பாடுபடணும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் முன்னேற்றத்துக்கு பாடுபடணும். ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க ஆப்போசிட் செக்ஸுக்கு உதவியாக இருக்கணும், முன்னேற்றமாக இருக்கணும். அதுதான் இப்போ உள்ள காலகட்டம் நீங்கள் செய்யக்கூடியது. இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் உங்கள் சுய உரிமையை விட்டு கொடுக்கக்கூடாது. அதை நீங்கள் இப்போ கவனமாக பார்த்துக்கணும். உங்களுக்கு உரிமை உள்ள இடத்த விட்டு கொடுக்கக்கூடாது. பரவாயில்ல அப்படின்னா விட்டு கொடுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கங்கள் இது மாதிரிலாம் இருக்குந்தா அவங்க அந்த இடத்துக்கு போகக்கூடாது. தீய ஒரு நட்பு இதெல்லாமே ஒதுங்கி வந்துடணும். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய உறவுகள், நெருங்கிய நட்பு உறவு இவங்களாம் விட்டு கொடுக்கக்கூடாது. அவங்களுக்குனா ஒன்றுனா நீங்கள் போய் நிற்கலாம், போகலாம், வரலாம், தப்பு கிடையாது. முன்பின் அறிமுகமாக இல்லாதவங்ககிட்ட போய் பழக வச்சுக்கூடாது, அவங்க கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு போகக்கூடாது. இது மாதிரிலாம் கவனமாக இருந்துட்டு வரணும். அது மாதிரி விஷயங்களை தான் சொல்லப்பட்டிருக்கு.
இது இல்லாமல் தாம்பத்திய அந்யோன்யம் கொஞ்சம் குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் இது மாதிரிலாம் சொல்லி வந்திருக்கேன். அப்போ எந்நேரமும் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மக்கள், மனைவி இப்படி தான் அவங்கள நேசித்து அவங்களுக்கு அனுசரணையாக அந்த அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துக்கிட்டு இப்படி தான் இருந்துட்டு வரணும். அப்போ இந்த காலகட்டங்கள் கடந்து வந்துடலாம். இப்போ உள்ள காலகட்டங்கள் அப்படி இருக்கிறனால அப்படி சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் துளாராசிக்காரங்க தான தர்மம் பண்ணணும்னு பார்க்கும்போது நிறைய பெண்களுக்கு, வயது முதிர்ந்த பெண்கள், வாழ்க்கையை வெறுத்து இருக்கிறவங்க, அவங்களுக்குலாம் உதவி பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கு வழி காட்டலாம். பல்வேறு அரசாங்க சலுகைகள் கூட கிடைக்கிது. அதெல்லாம் கூட கிடைக்கிறதுக்கு நீ பாடுபட்டு முன்னேற்றமாக இருந்து உதவி செஞ்சு வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அன்னதானம் பண்ணலாம், அவங்க நடக்கிற இடத்துல போய் கலந்துக்கலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். இது இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக ஒன்று செய்யணும். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, அம்மன் வழிபாடு, அங்கே நடக்கிற அம்மன் கோயிலில் நடக்கிற விசேஷமான ஹோம பூஜைகள், விசேஷமான சக்தி வாய்ந்த பூஜைகள், இது மாதிரி நடக்கிறதுல நீங்கள் போய் கலந்துக்கணும். ஒன்று நீங்கள் வசதி இருந்தால் பண்ணலாம், இல்லைன்னா விளக்கு பூஜைலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் போய் கலந்துக்கிட்டால் உங்களுக்கு அந்த சக்தி மேலோங்கி, உங்கள் ராசி அதிபதியோட சக்தி மேலோங்கி கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து இந்த காலத்தை நடத்தக்கூடிய அமைப்பாக தான் இப்போ உள்ளே இருக்குது உங்களுக்கு. அதுக்காக தான் அப்படி சொல்லிட்டு வரேன். அது இல்லாமல் இந்த துளாராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு பய உணர்வு, நம்மளுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ இப்படி தான் கவலைப்பட்டுனே இருப்பாங்க. அது எல்லாமே விட்டு வச்சுட்டு ஒரே சிந்தனையோடு இருந்து நீங்கள் உறுதியாக இருந்து ஆன்மீக முன்னேற்றப்பாடு ஏற்பாட்டோடு இருந்து தெய்வ நம்பிக்கையோடு இருந்து ஏழைகள் மேலே இரக்கம் கொண்டு அவங்களுக்கு தான தர்மம் பண்ணி இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடு நல்ல விஷயத்துக்கு பயன்பட்டு அதன் மூலிமா உங்களுடைய கர்மா குறைந்து கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுது. அப்போ கெடுபலன் குறைஞ்சி கண்டிப்பாக நற்பலன் கிடைக்கும். அப்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு இப்போது ஏற்ற இறக்கமாக தான் இருக்க போகுது. ஓரளவுக்கு வரும், ஓரளவுக்கு போகும், இப்படி தான் இருக்கும். அப்போது இந்த காலகட்டங்களை நீங்கள் கவனமாக கடத்தணுன்றதுக்காக தான் நான் இப்போ சொல்லிட்டு வரேன். அப்போது ரொம்ப கவனமாக இருந்து இந்த காலகட்டத்தை கடந்துட்டு வரணும். பயணங்கள் போகும்போது கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது, ஜாக்கிரதையாக இருக்கணும். பிரச்சனைகள், விபத்துக்கள், பொருட்கள் களவு போகிறது இதெல்லாமே நடக்கும். எல்லாத்துக்குமே நம்ம தயாராக இருக்கணும், பார்த்துக்கணும். இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் இப்போ உள்ள காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய சவகாசங்கள் இருந்தால் அதெல்லாம் தவிர்த்துடணும், குறைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய இருந்தால் குறைச்சிக்கலாம். அதில் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தால் அதை நீங்கள் கவனமாக அவங்களோட பழகி வரலாம். கெட்ட பழக்கங்கள் உள்ளவங்களாக இருந்தால் அவங்கள அவாய்ட் பண்ணிடணும், தவிர்க்கணும்.
கூடுவாங்க, ஏதாவது ஒரு தீய விஷயத்துக்கு தீய பழக்கம் கூடுவாங்க. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வர முடியாமல் சூழ்நிலையாக தான் இருக்கும். அப்போது முக்கியமான இதை காரணம் ஏதோ அது பொய் சொன்னாலும் தப்பு கிடையாது. ஒரு நல்ல விஷயத்துக்கு பொய் சொன்னாலும் தப்பு கிடையாது. இப்போ உங்களுக்கு கெட்ட விஷயத்துக்கு கூப்பிட்றாங்கன்னா அப்போ நீங்கள் ஒரு பொய் சொல்லலாம், தப்பு இல்லை. எனக்கு அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, என்னால் வர முடியாது, நீங்கள் போயிட்டு வாங்க. அந்த ஒரு நிமிஷம் நீங்கள் மனசை சஞ்சலப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை முழுமையும் அவப்பெயர், கெட்ட பெயர் இது மாதிரிலாம் ஏற்பட்டுடும். அப்போ ரொம்ப கஷ்டமாக போய்டும் இல்லையா? அதுக்காக தான் இந்த மாதிரி சொல்லிட்டு வந்தது. எப்பயுமே அதை நம்ம அந்த ஒரு நிமிஷம் நம்ம எடுக்கிற முடிவில் தான் நம்மளோட வாழ்க்கையை அடங்கியிருக்கு. அப்போது அந்த மாதிரி ஒரு கிரகங்கள் சூழ்நிலை இப்போ இருக்கிறனால, கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்கள் காத்துக்கிட்டு இருக்கனால, அதுங்கக்கிட்டேருந்து தப்பிச்சு தான் நம்ம இறை வழிபாடு செஞ்சு தானம் பண்ணும்போது தான் அதுங்க அதனுடைய அந்த செய்யக்கூடிய பாவத்தை குறைச்சி நன்மையை கொடுக்கும். கிரகங்களுக்கு தெரியும், சரி பரவாயில்ல, இவன் தெய்வத்தை கும்பிட்றான், இல்லாதப்பட்டவங்களுக்கு தான தர்மம் பண்ணுறான், நல்ல மனசோடு இருக்கான், கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லை அப்படின்ட்டு அவங்களே அவங்களுடைய அந்த கொடுக்கக்கூடிய பாதிப்பை குறைச்சிப்பாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அதனால தான் இது மாதிரி சொல்லிட்டு வர்றது ஒவ்வொன்றும். அதனால் இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த துளாராசிக்காரங்க கெடுதல் குறைஞ்ச நட்பலன் தான் ஏற்பட போகுது. நான் சொன்ன இறை வழிபாடுகள், தான தர்மங்கள்லாம் பண்ணிட்டு வாங்க. இந்த செப்டம்பர் மாத பலன் வந்து ஏற்ற இறக்கமாக தான் இருக்க போகுது. கவனமாக இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நடத்திட்டு வரணும். எப்படி இருந்தாலும் மனைவியாக இருந்தால் கணவனுக்கும், கணவன் இருந்தால் மனைவியும் விட்டு கொடுக்காம வாழ்ந்து வரணும். இந்த காலகட்டங்களில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கணும். ஏன்னா பிரிவு உண்டான சூழ்நிலை வரப்போகுது. அதில் அந்யோன்யமாக இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக அன்பாக இருந்து உங்கள் குடும்பம், உங்கள் குழந்தைங்க, உங்கள் மனைவி அப்படி இருந்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வேறு யாருடைய தலைவா ஈடுபாடு இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக செல்லும்னு சொல்லி நீங்கள் நான் சொன்னதெல்லாம் கடைபிடிச்சி வந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக கடந்து வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத ராசி பலன் தான் சொல்லுவேன். அந்த வகையில் இப்போது விருச்சிக ராசிக்காரங்க சொல்ல போகிறேன். விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா குரு நல்லா தான் இருக்கார். குருவோட பயிற்சி நல்ல இடத்துல அமைஞ்சிருக்கு, பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு சனி தான் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ராகுவோடைய பயிற்சியும் சுமாராக தான் இருக்குது. குரு நல்லா இருக்கார். செவ்வாய் உங்கள் ராசியை செவ்வாய் 8ல் அமர்ந்திருக்கார். அது கொஞ்சம் சிறு சிறு பாதிப்புகளை ஏற்படுத்தும். 9ல் சந்திரன், 10ல் சூரியன் புதன், 11ல் கேது சுக்கிரன், இப்படி தான் இருக்குது. இதை வச்சு பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரை இல்லாத ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும். அது எந்த வகையில் மாற்றம்னா, உங்களுடைய சுய முன்னேற்றம் தனித்துவமாக விளங்கும். தனிச்சை அதை செயல் பண்ணுவீங்க. இது வரைக்கும் யாருடைய உதவி செஞ்சு பார்த்துக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. நம்ம தனியாக செய்யணும், துணிஞ்சு நிற்கணும், தன்னம்பிக்கையோடு செயல்படணும் அப்படின்ற எண்ணங்கள் இப்போ வந்துடும். அதில் நீங்கள் வெற்றி காணுவீங்க.
இருந்தாலும் நட்பு உறவு வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி உள்ள காலகட்டம் இருக்கிறனால அதில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். வீடு வாங்குகிற விஷயத்துலையும் நல்லது கெட்டது பார்க்கணும். வண்டி வாங்குறதுல பார்த்து பொறுமையாக பார்த்து நிதானமாக வாங்கணும். செகண்ட் ஹேண்டில் வாங்கினா யார் பேரில் இருக்குது, அந்த வண்டி நல்ல வண்டி தானா, இல்லை வீடு வாங்கினாக்கா அந்த வீடு பிரச்சனை இல்லாத வீடா, அந்த சொத்தில் வில்லங்க இல்லாமல் இருக்கா, இதெல்லாம் பார்த்து செய்யணும். அதுக்காக தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கவனமாக பார்த்து வீடு வாகனங்கள் விஷயத்தில் வாங்கி பண்ணுறது நல்லது. இல்லைன்னா கொஞ்சம் தள்ளி போடுறது கூட தப்பு கிடையாது, அதுக்கப்புறம் கூட வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி உங்களை செவ்வாய் வந்து 8ல் மறைஞ்சிருக்கனால கொஞ்சம் அடிதடிகள், காயங்கள், சிறு சிறு காயங்கள், விபத்துகள் அப்படி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்போ கவனமாக இந்த காலகட்டத்தில் கடந்து போயிட்டு வரணும். நீங்கள் வண்டி ஓட்டினாலும் சரி, இல்லை வேறு வண்டியில் போனாலும் சரி, இப்போ எப்படி இருந்தாலும் எப்படி வேணாலும் நடக்கும். அப்போது கவனமாக இருக்கணும். பிரயாணத்தின் போது கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அப்படியே ஆகிட்டாலும் உஷாராக இருந்து உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. அப்படியே வெளியே போகும்போது இறை சிந்தனையோடு போயிட்டு வரணும். சாமியை வணங்கிட்டு போகலாம். கோயில் முடிந்தால் கூட வீட்டில் வழக்கமாக சாமி கும்பிட்ற சாமியை கும்பிட்டுட்டு அந்த இறை வழிபாடு, அந்த மந்திரங்கள், இறை நாமாக்கள், அந்த தெய்வத்தோட பேரை அப்படி சொல்லிட்டு போயிட்டு பண்ணலாம். ஜபம் பண்ணலாம். இல்லை உட்காந்து நீங்கள் பிரயாணம் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதில் ஜபம் பண்ணிகிட்டு போகலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். அப்போ உங்களுக்கு அந்த பாதிப்பு குறைவாக இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு தாய் வழி உறவு மூலிமா நல்ல விஷயம் நடக்கும். அவங்களுடைய சொத்துக்கள் எதாக இருந்தாலும் கூட தடைகளாக இருந்திருக்கும், இப்போ அது கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சகோதரிகள் மூலமாக உதவிகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாமே நடக்கும் இப்போது. அது இல்லாமல் ஆன்மீக சுற்றுலா மூலிமா நிறைய போகாத கோயிலெல்லாம் போயிட்டு வருவீங்க. அதுவும் இப்போ நடக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா வேலை கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அவங்களுக்கு இஷ்டப்பட்ட இடத்துல மாற்றம் ஏற்பட்டு கேட்குறாங்க இல்லையா, ட்ரான்ஸ்ஃபர் கேட்பாங்க. எனக்கு இந்த இடத்துல கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு ரொம்ப அது மாதிரி பாடுபடுறது தான் கஷ்டமாக இருக்கும். வேலை கிடச்சிரும், வேலை செய்வாங்க, எல்லாம் போவாங்க. ஆனால் நம்ம கேட்ட இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்காம இருக்குது பாருங்கள், அது எவ்வளோ பெரிய விஷயம். எவ்வளோ எவ்வளோ ட்ரை பண்ணுவாங்க. அது ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, அரசாங்கம் இருந்தாலும் எல்லாத்துக்குமே அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இப்போது அது ஈஸியாக கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துக்கு மாற்றம் கிடைக்கும். அது இல்லாமல் குடும்பத்தில் இருக்கவங்களாம் சில பேர் வேலைக்கு போய் விடுவாங்க. அதை பற்றி கவலைப்பட வேணாம், திரும்பி அவங்க வந்துடுவாங்க. அந்த நம்பிக்கையோடு இருந்தீங்கனாலே போதும். அது இல்லாமல் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கணும். உங்கள் விஷயத்தை குடும்பத்தாருக்கு சொல்லி நீங்கள் செய்யணும். இந்த உள்ள காலகட்டங்களில் அப்படி செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். கெட்ட வழக்கங்கள் போக மாட்டீங்க.
எல்லாருமே கலந்து ஆலோசனை பண்ணி எந்த ஒரு விஷயமாலும் முடிவு எடுக்கணும். அந்த மாதிரி முடிவு எடுத்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். தீர ஆலோசித்து முடிவு செய்யணும். அதுக்காக தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம். முருகா முருகா சொல்லலாம். கிருத்திகை, சஷ்டி, விசாக நட்சத்திரம் அன்றைக்கி இது மாதிரிலாம் விரதம் இருந்து வழிபடலாம். அதிக சிந்தனையோடு இருக்கலாம். முருகரை வணங்கி வழிபடலாம், விளக்கு போடலாம். மலையாக இருந்தால் சுற்றி வரலாம். இப்போல்லாம் கிரிவலன்றது சிவனுக்கு மட்டும்தான் இல்லை, இப்போ முருகருக்கு மலை, முருகர் கூட மலையில் இருப்பார், அவருக்கும் கிரிவலம் பண்ணிட்டு வரலாம். அது பௌர்ணமியில் போகிறது ரொம்ப விசேஷம் தான். மலை இருக்கிற இடத்துலாமே சுற்றி வர இடம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வரலாம். அப்படி கீழே சுற்றி வரவங்கள கூட அந்த மேல் பிரகாரத்தை சுற்றி வரலாம். சுற்றி வரக்கூடியது அப்போவே அப்படி தான் வச்சுருக்காங்க. அது மலையை தான் சுற்றி வரணும் இல்லை, தெய்வத்தை சுற்றி வர்றது தான். எல்லாமே ஒன்று தான். மலையை சுற்றி வந்தாலும் சரி, தெய்வத்தை அந்த மலை மேலே உள்ள தெய்வத்தை சுற்றி வந்த மாதிரி தான் கணக்கு. அதனால் அது மாதிரி கிரிவலம் பண்ணிட்டு வரலாம். அப்போ உங்களுக்கு கண்டிய அந்த எண்ணங்கள் பூர்த்தியாகும், நினைச்ச விஷயங்கள் நடக்கும், எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். எதிர்பாராமல் நடக்கக்கூடிய விஷயந்தான் நம்ம இந்த மாதிரி செய்யக்கூடிய வழிபாடுகளில் உயர்ந்த வழிபாடு பண்ணும்போது இது மாதிரிலாம் கிடைக்கும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. தான தர்மம் பண்ணும்போது உடம்பு நோயாளி இருக்கவங்க, சீக்காளி சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு நம்ம தேடி போய் உதவி பண்ணணும், அதுதான் விஷயம். கேள்விப்பட்டாக்கா நம்ம உடனே போயிட்டு அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். அவங்கள கூட்டின்னு போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்து கொடுக்கலாம், பார்க்கலாம். நம்மளால் முடியலனா கூட 4 பேர்ட்ட உதவி வாங்கி செஞ்சு நம்ம முன்னிருந்து அதை பண்ணி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பங்கு இருக்கும்போது கண்டிப்பாக அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து அவன் சேரப்போகுது. அப்போ அதனால் நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மனுஷனுடைய தொடர்பு கிடச்சி அவருடைய ஆலோசனை கேட்டு நடக்கும்போது கண்டிப்பாக நல்லா நடக்கும். குருவாக ஒருத்தரை ஏற்றுக்கிட்டு நீங்கள் அவரோட வழிபட்டு வரலாம். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். எனக்கு யாருமே இல்லை, இந்த ஒரு தெய்வம் தான் அப்படின்னா அந்த தெய்வத்தை பிடிச்சிங்க, அந்த மாதிரி வரலாம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. அதனால தான் இறை நம்பிக்கை, பொறுமை, நம்பிக்கை ரெண்டுமே தான் ஆன்மீகத்தில் முக்கியமான ஒரு தாரக மந்திரமாக சொல்லப்பட்டிருக்கு. அதை நீங்கள் கடைபிடிச்சி வந்தாலே போதும். பெரும்பாலும் நீங்கள் கொஞ்சம் அவசரப்பட்டு பண்ணக்கூடியவங்க தான், கொஞ்சம் விரக்தியாக இருக்கிறவங்க, கொஞ்சம் எண்ணங்கள் சரியில்லாமல் இருக்கவங்க, அப்படி அவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, இவங்களுக்கு அப்படி ஆயிடுச்சு, நம்மளுக்கு மட்டும் ஆகலையே எல்லாமே நினச்சிட்டு இருப்பீங்க. அது எல்லாமே விட்டுட்டு நம்ம கண்டிப்பாக நமக்கானது நம்மளுக்கு வந்து சேரும், நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம செய்யக்கூடிய இறை வழிபாடு தான தர்மங்களால் நம்மளுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் தான் கிடைக்க போகுது அப்படி மனசில் நினச்சி பண்ணிங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கும், நன்மை உண்டாகும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அதனால் இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் குருவுடைய பயிற்சி நல்லா இருக்கிறனால முடிவு வந்து சுபமாக தான் இருக்கும். கஷ்டம் வந்தாலும் கடைசி நேரத்தில் சுபமாக முடிச்சிடும். ஒரு நான் ஒருத்தர் பார்க்க போவீங்க, 4 பேர் 4 தடவை பார்ப்பீங்க, கிடைக்க மாட்டார். 5 தடவை கண்டிப்பாக கிடச்சிருவார். அதுக்கப்புறம் அவர் மூலியமாக உதவி கண்டிப்பாக கிடைக்கும். முடிவு சுபமாக இருக்கும். அதனால தான் அந்த சுபகிரகங்கள் வந்து நல்ல விஷயம், நல்ல பயிற்சியாகி நல்ல இடத்துல இருந்தால் அந்த மாதிரி கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதனால் இந்த செப்டம்பர் மாத பலன் வகை பார்க்கும்போது விருச்சிக ராசிக்கு எல்லா கிழமையும் ஏற்றமாக தான் இருக்க போகுது. நான் சொன்ன சில விஷயங்கள் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்து பண்ணி வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து கடந்து வந்துடலாம். நான் சொன்ன இறை பரிகாரம் தான் நானும் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு முருகனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கணும்னு சொல்லி உங்களுக்கு எல்லா நாளும் வளம் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.